Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிறதான வார்த்தையை நாம் தியானிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மத்தேயு எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதான ஒரு காரியம். இந்த இடத்துல ஒரு குஷ்டரோகி கர்த்தரிடத்துல வந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படிங்கிறார். குஷ்டரோகத்துல இருக்கிறார், ரொம்ப வியாதி. நமக்கு தெரியும், குஷ்டரோகத்துல ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னாலே அவனை வெறுத்து அவனுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி வச்சிருவாங்க. அவ்வளவு நாற்றம் எடுக்கிற, அவ்வளவு மக்கள் எல்லோரும் மூஞ்சி சுளிக்கிறத்தக்க ஒரு வியாதி. ஆனா அப்படி இருக்கிற மனுஷன், ஆண்டவரே என்னை சுகமாக்கும் அப்படின்னு கேட்கல. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும், என்னை சுத்தமாக்குவதற்கு உம்மால் ஆகும், ஆனா உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படிங்கிற. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரம் கர்த்தரிடத்துல அநேக விண்ணப்பங்களை சொல்றோம், கர்த்தரிடத்துல அநேக காரியங்களை கேட்கிறோம். ஆனா உமக்கு சித்தமானால் இதை என் வாழ்க்கையில செய்யுங்க அப்பா அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை. இது எனக்கு செய்யுங்க, இது எனக்கு வேணும், நம்ம விருப்பமானது, நம்முடைய ஆசைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய சமூகத்துல போய் சொல்றோம். கர்த்தர் திரும்ப அதை நமக்கு நிச்சயமாய் தரணும்னு எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் தருவார். அவர் அவருடைய பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் கண்டிப்பாய் தருவார். ஆனால் அவருடைய சித்தத்தின்படி கேட்கும் போது அது நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய விருப்பங்களை கேட்கிறோம், இதுல இருக்கிற ஆசீர்வாதம், இதுல இருக்கிற சமாதானம் இருக்கும், ஆனா கொஞ்ச நாள். ஆனா கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் ஒரு காரியத்தை பெறுவோம் ஆகில் அதுல இருக்கிற சந்தோஷம், அதுல இருக்கிற சமாதானம், அதுல இருக்கிற ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கை முழுவதும் தொடரும். அநேக காரியங்கள்ல கர்த்தரிடத்துல போய் ஃபோர்ஸ் பண்ணாம அவருடைய சித்தம், படிப்பு காரியங்களா இருக்கட்டும், திருமண காரியங்களா இருக்கட்டும், தேவைகளா இருக்கட்டும், உங்களுடைய ஆசைகளா இருக்கட்டும், எல்லா காரியங்களா இருக்கட்டும், கர்த்தருடைய சமூகத்துல போய் பொருத்தனைகளை வைக்கும் போதே சொல்லுங்கப்பா, உங்களுக்கு சித்தமானா இது என் வாழ்க்கையில வந்து நடக்கட்டும், உங்களுக்கு சித்தமானால் இது எனக்கு ஆகட்டும். ச-, கேட்டு பாருங்க, கர்த்தரால எல்லாம் செய்யக்கூடும். அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற பிள்ளைகளுக்கு அவர் விசேஷித்தமான காரியங்களை செய்கிறார். நம்ம மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்லப்படுகிறோம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் அவருக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தரோடு நடக்கிறது முக்கியமல்ல, கர்த்தருக்குள்ள நடக்கணும். கர்த்தரோடு கொண்டுள்ள அந்த உறவு ரொம்ப முக்கியம். சித்தத்தின்படி கேட்டு பாருங்க, நிச்சயமாய் ஆசீர்வாதமான காரியங்களை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஒரு பேப்பர் எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணி இதெல்லாம் எனக்கு நிறைவேற்றுங்கப்பா அப்படின்னு கேட்கறத விட உங்களையே கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்க என்ன நிறைவேற்ற சித்தமா இருக்கிறீங்களோ அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் பெரியவைகளையும் அதிசயமான காரியங்களையும் யாரும் கண்டராத அற்புதங்களையும் உங்க வாழ்க்கையில தந்தரல, உங்க வாழ்க்கையில கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.